அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஒரு மிகவும் அழகான கதை. கலீல் ஜிப்ரான் அவர் சொன்ன கதை தாங்க. வீட்டிற்குள் யாராவது இருக்கிறார்களா இல்லையா? என்னடா இப்படி ஒரு வாசகம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிராமங்களில் உள்ள விவசாயிகள் தங்களது பயிர்களை காப்பதற்காக ஒரு சோள கொல்லை பொம்மையை உருவாக்குவார்கள். அப்படித்தானே? இரண்டு குச்சிகளை ஒரு சிலுவை போல் அமைத்து அதன் மீது ஒரு சட்டையை போடுவார்கள். தலைக்கு மேல் ஒரு மண்பானையை வைப்பார்கள். விலங்குகளும் பறவைகளும் அதை பார்த்து மனிதன் அங்கே நிற்பதாக எண்ணி பயந்து போகும். இரவில் வெள்ளை சட்டையுடன் இரண்டு கைகளும் யாரோ காவலுக்கு இருப்பது போல் தோன்றும். விலங்குகளுக்கு அது போதுமானது. உடனே அது தோட்டத்திற்குள் வராது. ஜிப்ரான் கூறுகிறார், ஒரு நாள் நான் ஒரு சோளக்கோல பொம்மையை பார்த்து, உன்னை செய்த விவசாயிக்கு நீ தேவை. உன்னை கண்டு அதிக விலங்குகள் உண்மை என்று நம்பிவிடுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் மழையிலும் வெயிலிலும் கொளுத்தும் கோடையிலும் நடுக்கும் குளிரிலும் நீ ஏன் இங்கு நின்று கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அந்த போலி மனித பொம்மை கூறியது, உனக்கு என் மகிழ்ச்சி தெரியாது. மழை, வெயில், வெப்பம், குளிர் இவற்றில் கஷ்டப்பட்டாலும் அந்த விலங்குகளை பயமுறுத்துவதில் இன்பம் இருக்கிறது அல்லவா? என்னை கண்டு ஆயிரக்கணக்கான விலங்குகள் அஞ்சுகின்றன. ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனது இன்பம் பிறரை பயமுறுத்துவதில் இருக்கிறது என்றது. நான் உங்களை கேட்க விரும்புகிறேன், என்னவென்று என்று எதிர்பார்க்கிறீர்களா? நீங்கள் இந்த போலி மனிதரைப் போல இருக்க விரும்புகிறீர்களா? உள்ளே ஒன்றுமே இல்லாமல் ஒருவரை பயமுறுத்தி கொண்டு மற்றொருவரை மகிழ்வித்து கொண்டும் மற்றும் ஒருவரை அவமதித்து கொண்டும் மற்றவருக்கு மரியாதை கொடுத்து கொண்டும் இருக்க விரும்புகிறீர்களா? உங்களது வாழ்க்கை பிறருக்காகத்தானா? எப்போதாவது நீங்கள் உங்களை உள்ளே பார்ப்பீர்களா? இப்போ புரியுதாங்க, வீட்டிற்குள் யாராவது இருக்கிறார்களா இல்லையா என்று ஓஷோ அறிஞர் சொன்னது. இப்படி தாங்க பல பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். இது என்ன வாழ்க்கை? வாருங்கள், அடுத்த கதையில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.